வள்ளியூர் திருநெல்வேலி நாகர்கோவில் இடையே அமைந்திருக்கும் இந்த அழகிய ஊர் சொல்லும் நீர்க்கதைதான் இது. மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் பூமியின் இரு துருவங்கள் தொட்டு விரிந்தாற்போல் காட்சியளிக்கும் இந்த பெரிய குளம், குடைவரை கோயில் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் சரவண பொய்கை என மாறுபட்ட நீராதாரங்களை கொண்ட வள்ளியூரின் நீர்க்கதை இந்த வாரம் இஎஃப்ஐயின் ஹைட்ரோஸ்தானில். முருகப்பெருமான் கரம் பிடித்த வள்ளிப்பிராட்டி வளர்ந்த ஊர் வள்ளியூர். பக்தர்கள் நீராடி இறைவன் அருள் தேடி குடைவரை கோயில் முன்பு அமையப்பெற்ற இது சரவணப் பொய்கை. மலையை குடைந்து கட்டப்பட்டுள்ள திருக்கோவில், அதன் கீழே தனக்கென தனித்தோற்றத்துடன் காண்போரை கவர்கின்றது இந்த குளம். முருகன் வள்ளி திருமணக் கதையை பூரிப்புடன் நமக்கு இங்கு சிலர் எடுத்துரைக்க, சரவணப் பொய்கையின் அலைகள் அதற்கேற்ற பின்னிசை அமைக்க, மலைமேல் பிரம்மாண்டமாய் நிற்கும் திருக்கோவிலின் அழகை நாம் ரசிக்க, வள்ளியூர் நிலத்தில் தீட்டப்பட்டுள்ள செதுக்கப்பட்டுள்ள ஓவியம் காவியம். ஊர் நடுவே மூழ்கி கிடக்கும் நம் கவனத்தை சற்றே திசை மாற்றி, அதோ அங்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளின் நீரை சுமந்து ஒன்பது கிலோமீட்டர் சுற்றளவும் சுமார் நானூற்று இருபது ஏக்கர் பரப்பளவுடன் உயர்ந்த கரை, மோதும் அலை, வளர்ந்த பனை என பிரமிப்பூட்டும் வள்ளியூரின் பெரிய குளம் இது. மலையில் பெய்த மழை கடல் நோக்கி பாய அதை தடுத்து தாங்கி நிலத்தை நீருலகாய் உருமாற்றியுள்ளனர். அந்நீருலகை தனதாக்கிய உயிர்கள் ஏராளம். நீருலகின் எல்லை காவலனாய் உடல் உயர்ந்து தலை விரிந்து கதிரவனையே குளிர் வைக்கும் பனை. இயற்கை தரும் நன்னீரை அசுத்தம் செய்யாமல் வீணாக்காமல் சேமித்து வளம் பெறலாம் என்பதற்கு இந்த பெரிய குளம் ஒரு எடுத்துக்காட்டு. மேற்கு தொடர்ச்சி மலையின் வளங்கள் நீருடன் கலந்து வர, நிலத்தில் பயிர்களுக்கு அது விருந்தாக, நமக்கு அவ்வுணவே மருந்தாக வாழ்ந்த காலங்கள் உண்டு. பின்புறம் இருக்கும் மலையை காத்து அப்பட்டியலில் இந்நீரைச் சேர்த்து நம் கடமையை கரை சேர்ப்போம். நிகழ்காலத்தில் மழை பெய்தால் சட்டென்று நீரை திசை திருப்பி நம் கழிவுகளை கலந்து நுரை பொங்க கடல் நோக்கி பாயச் செய்து பொறுப்பற்ற சுயநல வாழ்க்கை வாழ்ந்து வருகிறோம்.
வலியின்றி பயன் பெற்றதால் மதிக்கத் தெரியாமல் வாழும் நாம் மாற வேண்டிய தருணம் இது. அதற்கு நமக்கான ஒரு ஊக்கம் இந்த பெரிய குளம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு உருப்பெற்ற இது போன்ற குளங்கள் நம் முன்னோர்களின் உழைப்பிற்கான சான்று. வள்ளி பிராட்டி அத்தனை அழகாம், அதனால் அவள் சுந்தர வள்ளியாம். அவள் பெயர் கொண்ட இந்த ஊர் அழகில் பின்தங்குமா? திருப்புகழைப் பாட வாய் மணக்கும். அதை தந்த அருணகிரிநாதரின் பாடல் பெற்ற இந்த ஊரை நினைத்தாலே மனம் மகிழும். வள்ளியூர் பெரியகுளம் போன்ற நீர் அதிசயங்கள் எடுத்துரைப்பது நாம் நீர் மேலாண்மையிலும் மூத்தக்குடி என்பதை மறவாதீர்.